இந்த இருதயத்தில் விசுவாசத்தை தக்க வைத்துக் கொள்வது, how to stay in faith. எப்படி சந்தேகப்படாமல் அங்கேயும் இங்கேயும் அலசரிப்படாமல், நடக்குமா நடக்காதா, நான் சொன்னேன் ஆகுமா ஆகாதா, கிடைக்குமா கிடைக்காதா, ஜெபம் பண்ண கேட்டேன் கிடைக்குமா கிடைக்காதா, இப்படின்னு அலசரிப்படாமல் எப்படி சந்தேகப்படாமல் விசுவாசத்திலே நிலைத்து நிற்பது என்பதை குறித்து பார்க்க போகிறோம். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். சூழ்நிலை மாற வேணும். இந்த விஷயத்தில், இந்த காரியத்தில், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்குது, இது மாற வேணும்னு விசுவாசிக்கிறோம். இதற்கான கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை எடுக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னு அந்த வார்த்தையை என்ன பண்ணுகிறோம்? நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். அந்த வார்த்தையின் அடிப்படையில் அந்த சூழ்நிலையை பார்த்து சொல்லுகிறோம், சூழ்நிலையே நீ ஒன்றுமில்லாமல் போன்னு சொல்கிறோம். சொன்ன பிறகு உடனே பார்த்தா எந்த மாற்றமும் தெரியல. ஆனால் மாற்றம் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் மாற்றம் எங்கே ஆரம்பிக்குது? அடி வேரில் ஆரம்பிக்கிறது. இலையில தெரியறதுக்குள்ள நிறைய காரியங்கள் நிகழ்ந்து விடுகிறது. நீங்க சொன்னதுக்கும் இலையில வித்தியாசம் தெரியறதுக்கும் இடையில அலசடிப்பட கூடாது. அப்ப அலசடிப்படும் போது எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்க விசுவாசத்துல தான் நிக்கிறீங்களா அல்லது சந்தேகத்துக்குள்ள வந்துட்டீங்களா? விசுவாசத்துல வாழுகிறீர்களா அல்லது சந்தேகத்தில் வாழுகிறீர்களா? விசுவாசத்துல வாழுகிறீர்களா அல்லது அவிசுவாசத்துல வாழுகிறீர்களா என்பதை எப்படி கண்டுகொள்வது? அக்கா சொல்லித்தரேன் இன்னைக்கு எப்படி கண்டுகொள்வதுன்னு. என்ன சொல்றாரு? எவனாலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ இருதயத்தில் விசுவாசித்துட்ட, வாயில சொல்லிட்ட, ஆனால் இனிமே அதை மாத்தாத அப்படின்னு அர்த்தம். சந்தேகப்படாமல்னா டோன்ட் சேஞ்சுன்னு அர்த்தம். நீ தீர்மானிச்சிட்ட கர்த்தருடைய சித்தம் இதுதான்னு இதை கிளைம் பண்ற, கர்த்தருடைய வார்த்தையின் அடிப்படையில் அதை கேட்கிற, கேட்ட பிறகு அல்லது இப்படிதான் ஆக வேண்டும் என்று சொல்லிட்ட பிறகு மாறாதே, என்ன சொன்னியோ அதையே பிடித்து கொன்று என்கிற அர்த்தத்தில் தான் இங்கே சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா அதனால தான் இருக்குது, இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். இருதயத்தில் சந்தேகப்படுறதுன்றது எப்படி வெளியே தெரியுது? வாயில என்ன வருதுன்னு பார்த்தா ஆள் விசுவாசத்தில் இருக்கிறாரா இல்லை சந்தேகத்தில் இருக்கிறாரான்றது நிச்சயம் விளங்கிவிடும். ஹலோ, கடைசியில் அப்படி இப்படின்னு போய் கடைசியில் இந்த சப்ஜெக்டுக்கு தான் வருது. நமக்கு எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு பகுதிக்கு திருப்போம். ஆனால் அறிமுகமான பகுதியெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எனக்கு தெரியும் இது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நானும் திரும்பி திரும்பி போயிட்டு இருக்கிறேன் எத்தனை வருஷமாக இதுக்கு. ஆனால் இன்னும் முழுசு முடிக்கல. இன்னும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன் பாருங்க.
மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள். இங்கே மரத்தை பற்றி பேசலை, நல்லா கவனிங்க. இவர் என்ன விவசாயியா மரத்தை பற்றி பேசுறதுக்கு? மரத்தை பற்றி பேசல, ஜனங்களை பற்றி பேசுகிறார், நம்மை பற்றி பேசுகிறார். அதான் சப்ஜெக்டிங்க. மரம் நல்லதென்றால் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள், மரம் கெட்டதென்றால் அது கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள். ஒரு மரம் என்ன மரம்னு எப்படி தெரியும் நமக்கு? இது பார்த்தேன்னா மாமரம்னு எப்படி சொல்கிறோம்? ஒரு மரம் என்ன மரம்? சரி, மாமரம்னா எல்லாருக்கும் தெரியும். சரி, ஒரு ஒன்றும் தெரியாத மரத்துக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு கண்டுபிடிக்கிறதுனா எப்படி கண்டுபிடிக்கிறோம்? அது கனியை பார்த்தா கண்டுபிடிக்கிறோம். இந்த பழம் இருக்கிறதுனால இந்த மரம் இந்த வகையான மரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இது ஒரு ஆப்பிள் ட்ரீ அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஆப்பிள் தொங்கிட்டு இருக்குதுங்க இல்லையா? ஒரு மரத்தை எடுத்துக்கிட்டு அதில் நல்ல பெரிய போர்டு எழுதி போட்டு இது ஒரு ஆப்பிள் ட்ரீ அப்படின்னு எழுதி போட்டு, இது ரொம்ப அபிஷேகம் பண்ணப்பட்ட, கர்த்தரால் அழைக்கப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட ரெவரண்ட் டாக்டர் ஆப்பிள் ட்ரீ அப்படின்னு டைட்டில்லாம் போட்டு வச்சா கூட கனி வந்து வேற ஏதாவது இருந்துச்சுன்னா இவ்வளோ போர்டு போட்டு இவ்வளோ டைட்டில் போட்டு ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. இது apple tree, apple tree, apple tree நாலு பக்கமும் தெரிகிற மாதிரி ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத்துக்கெல்லாம் தெரிகிற மாதிரி எழுதி போட்டதுனால அது ஆப்பிள் ட்ரீ ஆகிடாது. அது கனி பார்க்கும்போது வேற கனியாக இருந்ததுன்னா நல்லா சிரிச்சுட்டு போயிடுவான். என்னடா அது ஆப்பிள் ட்ரீ ஆப்பிள் ட்ரீன்னு சுற்றி சுற்றி போட்டிருக்குது, ஆனால் கனி ஒன்று பழம் வந்து வேற என்னமோ இருக்குது, என்னமோ தொங்கிட்டு இருக்குது, நாகப்பழம் தொங்கிட்டு இருக்குது, ஆப்பிளாக இதுன்ட்டு போவான். இதை போய் ஆப்பிள் ட்ரீன்னு பேர் வச்சிருக்கிறாங்க பாரு அப்படின்ட்டு. அப்போ மரம் நல்லதென்றால் அது எப்படி தெரியும்? அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள். மரம் கெட்டதென்றால் அதன் கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள். மரமானது அதன் கனியினால் அறியப்படும். அது என்ன மரம்ன்றது எதனால தெரியும்? அது கனியினால் அறியப்படும். ஒரு ஆள் என்னங்கிறத எப்படி அறிஞ்சிக்கலாம்? அவனுடைய கனியினால் அறிந்து கொள்ளலாம். எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத அவன், அவன் குடும்பம், அவன் வேலை, அவனுடைய காரியங்கள், அதை பார்க்கும்போது எப்படிப்பட்ட ஆள்னு தெரியும். அவன் கனியினால் அதை அறிந்து கொள்ளலாம். ஒரு ஊழியம் எப்படிப்பட்டதுன்றதை அதன் கனியினால் அறிந்து கொள்ளலாம். எப்படிப்பட்ட ஆட்களை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, இப்போ ஆட்கள் போகிறவங்க என்ன ஆகுறாங்க அதை பாருங்கள். அப்போ தான் அது கனி, அதான் விளங்கும். அது என்ன ஒழுங்கான ஊழியமா, நல்ல ஊழியமா, இது நல்லா நடக்குதா என்னன்றது அப்போ தான் விளங்கும். கனியினால் மரம் நல்லதென்றால் கனியும் நல்லது என்று சொல்லுங்கள், மரம் கெட்டதென்றால் கனியும் கெட்டது என்று சொல்லுங்கள். மரம் அதன் கனியினாலே அறியப்படும். எல்லாம் சொல்லுவோம், மரம் அதன் கனியினாலே அறியப்படும். இது ரொம்ப சிம்பிளான ட்ரூத். ஆனால் ஜனங்களை பற்றி பேசுறார், மரத்தை பற்றி பேசல, ஒரு ஒப்பனையா சொல்றார், அவ்வளவுதான். அடுத்த வசனம் பாருங்க. விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களாக இருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். அப்ப பாருங்க, பொல்லாதவர்களா இருந்துகிட்டு நல்லது வெளியே வர முடியாது. மரம் கெட்டதா இருந்துச்சுன்னா நல்ல கனி வர முடியாது. மாமரத்திலிருந்து தேங்காய் காய்க்காது.
இல்லையா? மரம் கெட்டதுன்னா கனியும் கெட்டதாக இருக்கும். மரம் நல்லதுன்னா கனியும் நல்லதாக இருக்கும். நல்ல கனி வர வேண்டும் என்றால் மரம் நல்ல மரமா இருக்க வேண்டும். இருக்கீங்களா? The fruit is a product of the tree. இந்த கனி என்பது அந்த மரத்தினுடைய கனி. அந்த மரம் எப்படி இருக்குதோ அது போல தான் கனி இருக்கும். அப்போ அந்த மரம் எப்படி இருக்குது? அது எந்த விதமான மண்ணில் வளர்ந்துருக்குது, அது எந்த விதமான வேர் கொண்டிருக்குது, எப்படிப்பட்ட மரமாக இருக்குது, எப்படிப்பட்ட கிளைகள் இருக்குது, இது எல்லாத்துடைய நிலை அந்த சாயிலிருந்து அந்த ட்ரங்க்கு, அந்த லிம்ஸ் எல்லாம், கிளைகளை எல்லாம் சேர்த்து தான் அந்த மரத்தினுடைய தராதரம் இருக்கிறது. அதற்கேற்ற போல தான் என்ன இருக்கும், கனியும் இருக்கும். ஒரு நல்ல கனி வேணும்னா என்ன பண்ணணும்? மரத்தை நல்லா உரம் போட்டு மரத்தை நல்ல மரமாக ஆக்கணும். மரத்தை நல்ல சாயிலில் நட்டு, மரத்தை நல்லா பாதுகாத்து, மரத்துக்கு நல்ல ஆகாரம் கொடுத்து, அந்த மரம் நல்ல மரமாக வர்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணாதான் அதனுடைய கனி நல்லா வரும். பார்த்துருக்கீங்களா? உங்கள் வீட்டில் தோட்டத்துலலாம் பார்த்துருக்கீங்களா? காய் நல்லாவே வராது சில நேரம். அப்புறம் போட்டு ஆளை கூப்பிட்டு உரமெல்லாம் போட்டு எல்லாம் கொஞ்சம் அட்டென்ஷன் பே பண்ணி அதை கொஞ்சம் சரி பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா காய்க்கும் இல்லையா? ஏன்னு சொன்னால் இப்போ மரத்தை நல்ல மரமாக ஆக்கியிருக்கிறீங்க. சாயில் நல்லா இருந்தால் கூட மற்ற தண்ணி பாய்ச்சறது, மற்ற உரம் போடுறது, அதுக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்குறதெல்லாம் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அப்போ மரத்தை நல்ல மரமாக ஆக்குனாதான் அதனுடைய கனியை நல்ல கனியாக நாம பெற முடியும் இல்லையா? பாருங்க 35. நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து, பாருங்க மனுஷனுக்கு வந்துட்டாரு இப்போ, தன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். பொக்கிஷம்ன்ற வார்த்தையை கவனிங்க. இருதயம் வந்து ஒரு பொக்கிஷ சாலையாக இருக்கிறது. அப்ப இந்த பொக்கிஷ சாலைன்னு சொன்னா ரொம்ப வேல்யூபிள், ரொம்ப ரொம்ப அருமையான விலையேறப்பெற்ற காரியங்களை வைக்கக்கூடிய இடத்தை தான் பொக்கிஷ சாலைன்னு. குப்பை தொட்டியை பொக்கிஷ சாலைன்னு சொல்றது இல்லை இல்லையா? இந்த பொக்கிஷங்கள்லாம் எடுத்துட்டு போய் பத்திரமா சேருங்கன்னு லாரியில் ஏற்றி விடுறோமா? கிடையாது. இதெல்லாம் வேண்டாத ஜங்க், இது குப்பை இல்லையா? பொக்கிஷம்னா என்ன சொல்றோம்? ரொம்ப விலையுயர்ந்த, ரொம்ப நாம் மதிக்கிற, ரொம்ப மேன்மையாக நினைக்கிற காரியங்களை தான் பொக்கிஷம்னு சொல்றோம். அப்ப இருதயம் வந்து ஒரு பொக்கிஷ சாலையாக இருக்கிறது. எல்லாம் சொல்லுவோம், என்னுடைய இருதயம் ஒரு பொக்கிஷ சாலை. இந்த நல்ல பொக்கிஷ சாலை, இந்த நல்ல பொக்கிஷ சாலையா அது நல்ல காரியங்களை உள்ள வைத்தீர்கள்னு சொன்னா அது நல்ல பொக்கிஷ சாலையாக மாறுது. குப்பையை கொட்டினா குப்பையாயிடுது, அது குப்பை குப்பை தொட்டி ஆயிடுது அது இல்லையா? ஆனா நல்ல காரியங்களை வைத்தால் என்ன ஆயிடுது? அதுதான் அந்த பொக்கிஷ சாலையா. உள்ள என்ன வைக்கிறோன்றதை பொறுத்து தான் அது என்னவா இருக்கிறதுன்னு அர்த்தம். பேங்க் லாக்கரில் கொண்டு போய் குப்பையை கொட்டா அது ஒன்றும் பணம் ஆயிடாது. ஹலோ, பேர் தான் லாக்கர், ஆனால் குப்பை தொட்டியாக இருக்குது அது இல்லையா?
ஆனால் விலையேற பெற்ற நகைகளையும் பணத்தையும் பத்திரங்களையும் இதெல்லாம் வைக்கும்போது என்ன ஆயிடுது? அது ரொம்ப விலையுயர்ந்த மதிக்கத்தக்க ஒரு காரியமாக பொக்கிஷ சாலையாக மாறிவிடு. உள்ள என்ன வச்சோம் அதுதான் அதை நல்ல பொக்கிஷ சாலையாக மாற்றுகிறது. அப்ப இருதயத்தில் நாம் வைத்து கொண்டிருக்கிறோம். என்னத்தை வைத்துக் கொண்டிருக்கிறோம்? இந்த நல்ல வார்த்தையை வைத்து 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 இதை நல்ல பொக்கிஷ சாலையாக நாம் மாற்றி கொண்டிருக்கிறோம். நல்ல மனிதன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து, எல்லாம் சொல்ல நல்ல பொக்கிஷத்திலிருந்து. அப்போ உங்களுடைய இருதயம் நல்ல பொக்கிஷமா அல்லது பொல்லாத பொக்கிஷமா என்பதை தீர்மானிக்க வேண்டும். பொல்லாத பொக்கிஷம்னா என்ன? கண்ட கண்ட காட்சியெல்லாம் பார்த்துட்டு, கண்ட கண்ட புக்கெல்லாம் வாசித்துட்டு, கண்ட கண்ட எண்ணங்கள் எல்லாம் உள்ள சேர்த்து வச்சுட்டு, கண்ட கண்டதெல்லாம் பேசி உள்ளத்தை வந்து பொல்லாத ஒரு பொக்கிஷசாலையாக அநேகர் மாற்றி இருக்கிறாங்க. பொல்லாத பொக்கிஷசாலை ஆக்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு நல்லதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. இல்லை பிரதர், நான் ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக கோயிலுக்கு வந்து திங்கள்லேருந்து சனி வரைக்கும் என்ன பண்ணீங்க? திங்கள்லேருந்து சனி வரைக்கும் பண்ணது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளில் கேன்சல் ஆகிடுமா? இல்லை பிரதர், ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் நான் கோயிலுக்கு போகிறீங்க, சரி, மீதி நேரத்தில் என்னத்தை போடுறீங்க? கோயிலுக்கு போகிறதுனால நல்ல பொக்கிஷசாலை ஆகிறது இல்லை. அது கோயிலுக்கு போய் அங்கே வசனத்தை கேட்டு அதன் பிறகு தொடர்ந்து இந்த பொக்கிஷசாலை இருதயத்தை ஒரு நல்ல பொக்கிஷசாலையாக, நல்ல காரியங்களை விலையேற பெற்ற தேவனுடைய வாக்குத்தத்தங்களை வார்த்தைகளை எடுத்து உள்ளத்தில் வைத்து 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 இதை அருமையான ஒரு பொக்கிஷசாலையாக மாற்றுகிறோம் நாம். அப்போ ஒரு மனுஷங்கிறவன், நீங்கள் யாராக இருக்கலாம், என்ன ஜாதி குலம் கோத்திரம் இதெல்லாம் பெருசு இல்லை, உங்களுடைய இருதயத்தை எப்படி ஆக்குறீங்கன்றது தான் பெருசு. என்ன விதமான இருதயம் ஆக்குறீங்க நீங்கள்? நிறைய பேர் நிறைய இதை பற்றி கவலை. உயரம் பத்தல பிரதர், கலர் பத்தல பிரதர், நெட்டை குட்டை தடி உருளி இதெல்லாம் பற்றி ரொம்ப கவலையாக இருக்கிறாங்க. இருதயத்தை பற்றி கவலைப்படுறதே, மூக்கு மட்டும் கொஞ்சம் சரி பண்ணலாம் இருக்கிறேன் பிரதர், மூக்கு தான் ஒரு குறையா இருக்குது. மூக்கு குறையே கிடையாது, இருதயம் நல்லா இருந்துச்சுன்னா மூக்கு எப்படி இருந்துட்டு போட்டோம். வெற்றி ஜெயம் வந்து இருதயத்திலேருந்து வருதுங்க, மூக்குலேருந்து வரல. ஹலோ, வெற்றி ஜெயம் வந்து கலர்லேருந்து வரல, இருதயத்திலேருந்து வருது. வெற்றி ஜெயம் வந்து வாழ்க்கையில் சக்சஸ் என்கிறது உயரத்திலேருந்து நெட்டையா குட்டையான்றது வர்ற, எதுலேருந்து வருது? இருதயத்திலிருந்து வருகிறது. அப்போ இருதயத்தை யார் கவனம் செலுத்துறா பாருங்க, யாரும் கவனம் செலுத்துறதே கிடையாது. இதை நல்ல பொக்கிஷ சாலை ஆக்குவோம் என்கிற அந்த ஒரு தீர்மானத்தை எடுத்து அந்த ஒரு நிலைக்கு வர்றது கிடையாது. ஆனால் நல்ல காரியங்களை மட்டும் எதிர்பார்க்குறாங்க. நல்லதெல்லாம் நடக்கணும், எனக்கு நான் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், நல்லா படிக்கணுமாகும், நல்ல வேலை கிடைக்கணுமாகும், நல்ல பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுமாகும், நான் பணக்காரனமாகணுமாக்கும், இப்படி ஆகணுமாக்கும், அப்படி ஆகணுமாக்குன்னு யோசிக்கிறாங்க. ஆனால் அது நல்ல பொக்கிஷ சாலையாக மாற்றுறது கிடையாது. நல்ல பொக்கிஷ சாலையில் இருந்தால் நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். நல்ல குடும்பம் இங்கிருந்தான் வருது, நல்ல செழிப்பு இங்கிருந்தான் வருது, எல்லாம் நல்லவைகள் எல்லாம் இங்கிருந்தான். இங்கே வச்சாதானே வரும், இங்கே முதல்ல வச்சாதான் வெளியே வரும். இங்கே என்னத்தை வைக்கிறது? அதற்குரிய வார்த்தைகளை வைக்க வேண்டும். இங்கே அதற்குரிய வார்த்தைகளை வைத்தா நல்ல ஒரு வாழ்க்கை அதன் மூலமாக உருவாகி வரும். இருக்கீங்களா?
அப்புறம் பாருங்க 36, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்க, சிலர் கேட்குற, ஒருத்தர் கேட்குறாரு, என்னங்க சப்ஜெக்டை மாற்றிட்டாரு, மரத்தை பற்றி தானே பேசிட்டு வந்தார், இப்போ மரத்தை பேசிட்டு வந்து அப்புறம் மனுஷனை பற்றி பேசினாரு, அப்புறம் டக்குன்னு வந்து வார்த்தையை பற்றி பேசுறாரு. மனுஷர் பேசும் வார்த்தை. ஏன் சப்ஜெக்டை மாற்றிட்டார்? சப்ஜெக்டை மாற்றவே இல்லை, முதல்ல இருந்து அதே சப்ஜெக்ட் தான். மரத்தை பற்றி பேசினார். என்ன மரம்னு சொன்னார்? நல்ல மரம் நல்ல கனியை தரும், கெட்ட மரம் கெட்ட கனியை தரும், மரம் அதன் கனியினாலே அறியப்படும்னார். அதுக்கப்புறம் என்ன சொன்னார்? நல்ல மனுஷன் நல்ல பொக்கிஷசாலையிலிருந்து நல்ல வேலை எடுத்து காட்டுகிறான், பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷசாலையிலிருந்து பொல்லாத வேலை எடுத்து காட்டுறான்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்றாரு வீணான வார்த்தைகள், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள். அப்போ இந்த பொக்கிஷ சாலைக்கும் இதில் என்னத்தால் நிரப்புறோன்றதுக்கும் இந்த நல்ல வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் வீணான வார்த்தை நல்ல வார்த்தை, இதுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குது. இதெல்லாம் கனெக்டட். சப்ஜெக்ட் மாறவே இல்லை, அதை தான் பேசிட்டு வர்றார். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப ஏற்கனவே சொல்லிட்டார், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். அப்ப வாழ்க்கையில நல்லது கெட்டது எல்லாமே இப்படிதான் உண்டாகிறது. எப்படி உண்டாகிறது? இருதயத்திலே நல்லதை நிரப்புறோம், நல்லதை வாயினால பேசுகிறோம். எதனால நிரப்பி என்ன பேசுகிறோமோ அதுதான் நமக்கு உண்டாகிறது. நல்லதால இருதயத்தை நிரப்பி நல்லவைகளை வாயினால பேசினா நல்ல காரியங்கள் உண்டாகிறது. பொல்லாத காரியங்களால் இருதயத்தை நிரப்பி பொல்லாத காரியங்களை பேசினால் பொல்லாத காரியங்கள் உண்டாகிறது. டிசாஸ்டர் உண்டாகுது, ஃபெயிலியர் உண்டாகிறது, தோல்வி உண்டாகிறது, வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாத நிலை உண்டாகிறது. எப்படி உண்டாச்சு? எப்படியோ உண்டாயிடுச்சுங்க. நம்ம ஊர் ஜனங்க இருக்காங்க பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் யாராவது சூனியம் வச்சுட்டாங்க. செய்வினை செய்யாதவனை தான் இது, ஒன்றும் செய்யாதவனால தான் அப்படி வந்திருக்குது ஒழிய செய்வினை கிடையாது. சிலர் நினைக்கிறாங்க, ஐயோ தப்பான இடத்துக்கு வந்துட்டப்பேன், நம்ம செய்வினுக்கு விரதா செய்வார்னு பார்த்தோம். நல்லா கவனிங்க. இப்போ அடுத்த வசனம் 37, ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய். அதாவது நீங்க வந்து உங்களுடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை வருது பாருங்க, அதுதான் உங்களை நியாய தீர்க்கும். அது உங்களை நீதிமான் என்று தீர்க்கும் அல்லது உங்களை குற்றவாளின்னு தீர்க்கும். அதை நான் இப்படி சொல்றேன், உங்களுடைய வார்த்தைகள்னாலே உங்களுக்கு வெற்றி, வார்த்தையினாலே தோல்வி, வார்த்தையினாலே ஜீவன், வார்த்தையினாலே மரணம், வார்த்தையினாலே ஆசீர்வாதம், வார்த்தையினாலே சாபம். ஹலோ, வேணா பக்கத்துல எழுதி வச்சுங்க அதை. வார்த்தையினால் நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், வார்த்தையினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவான் இருக்குது. அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிக்கலாம். வார்த்தையினால் ஆசீர்வாதம், வார்த்தையினால் சாபம், வார்த்தையினால ஜீவன், வார்த்தையினால மரணம்.
உங்களுடைய வார்த்தையினாலே வெற்றி, உங்களுடைய வார்த்தையினாலே தோல்வி. அதுதான் அதனுடைய அர்த்தம். நீதிமானாயும் தீர்க்கப்படலாம், குற்றவாளியும் தீர்க்கப்படலாம்னா அதுதான் அர்த்தம். வார்த்தையினால தான். ஆகவே ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுடைய வாயிலிருந்து வர்ற ஒரு ஒரு வார்த்தையும் ரொம்ப முக்கியமாயிடுது. ஹலோ, எல்லாம் பார்க்குறாங்க ஒரு மாதிரி. ஒவ்வொரு வார்த்தையுமா பிரதர், நான் ஏதோ தெரியாத்தனமா ஏதோ சொல்லிட்டேன். தெரியாத்தனமா ஏதோ சொல்றது வேற, ஆனால் இதையே சொல்லிட்டு இருக்கிறாங்க சிலர். எதையே? தோல்வியே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது தெரியாத்தனமா சொல்றதுன்னு தெரியாது, அது பழக்க வழக்கமாயிடுச்சு. தினந்தோறும் தோல்வியை பேசிட்டு இருக்கிறாங்க, தினந்தோறும் தோல்வியை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், தினந்தோறும் பயத்தை உள்ள வைக்கிறாங்க, தினந்தோறும் சந்தேகத்தை உள்ள வைக்கிறாங்க. அப்போ நான் சொல்லுகிறேன், தோல்வியை அந்த பயமும் சந்தேகமும் பிறப்பிக்கும். ஏனென்றால் பொல்லாத பொக்கிஷசாலியாக மாறிடுது, அதுதான் உண்டாகும். அப்போ பாருங்க, வார்த்தை என்ன வார்த்தை வருதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏனென்று சொன்னால் இந்த வார்த்தையினால தான் நமக்கு ஜீவனும் மரணம் இருக்குது, வார்த்தையினால தான் ஆசீர்வாதமும் சாபமும் இருக்குது, வார்த்தையினால தான் எல்லாமே நமக்கு உண்டாயிருக்கிறது. இந்த வார்த்தையை எப்படி மாற்றி விடுறதுன்னு தான் பிசாசு பார்த்துட்டு இருக்கிறான். ஒரு ப்ரெஷர் வரும்போது, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நெருக்கடி ஏற்படும் போது, ஒரு பிரச்சனை உண்டாகும் போது என்ன பண்ணுறோம்? அந்த பிரச்சனையே பார்த்துட்டு இருக்கிறோம். நேற்றெல்லாம் அந்த பிரச்சனையே யோசிச்சுட்டு இருந்தாச்சு, இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சோன்னா அந்த பிரச்சனையை தான் ஞாபகப்படுத்துகிறாங்க. அதனால என்ன ஆயிடுது, இதையே யோசித்து இதையே பார்த்துட்டு இருக்கிறதுனால அப்புறம் என்ன ஆயிடுது, அடுத்தபடியாக அடுத்த ஸ்டெப் என்ன, அதையே பேச ஆரம்பித்துடுறோம். அதையே பேச ஆரம்பிக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ நீங்கள் விசுவாசத்தில் இல்லை, இப்போ எதில் இருக்கிறீங்க? சந்தேகத்தில் இருக்கிறீங்க. எப்போ விசுவாசத்துலேருந்து சந்தேகத்துக்கு வந்தீங்க? ஏதோ சந்தேக எண்ணம் உங்களுடைய மனசுல வந்துட்டதுனால நீங்க விசுவாசத்துல சந்தேகம் வந்துடல. இல்லை, நல்லா கவனிக்கணும். சந்தேக எண்ணங்கள் மனசுல தோன்றினதுனால நீங்க இப்ப விசுவாசி இல்லை, சந்தேகிக்கிறவங்களாயிட்டீங்க, அவிசுவாசத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஏனென்றால் சந்தேக எண்ணங்கள் தோன்றுவது என்பது சகஜம். எண்ணங்கள் தோன்றலாம். சில நேரத்தில் மனதில் சந்தேக எண்ணங்கள் தோண்டிட்டு இருக்கும், ஆனால் உள்ளத்தில் விசுவாசம் நிறைந்திருக்கும், அந்த விசுவாசம் வேலை செய்யும். அதான் அந்த இது சொன்னேன் இல்லையா, பிசாசு பிடிச்ச ஒரு சிறுவனை கொண்டு வர்றான் தகப்பன். இயேசு சொல்றார், நீ விசுவாசிக்கிறாயா, நான் உனக்கு செய்யக்கூடும் என்று விசுவாசிக்கிறாய். அவன் என்ன சொல்றான்? ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய அவிசுவாசத்தில் எனக்கு உதவி செய்யும். விசுவாசிக்கிறானா, ஆனால் அவிசுவாசத்தில் உதவி செய்யும். எங்க விசுவாசம் இருக்கு, எங்க அவிசுவாசம் இருக்கு? இருதயத்தில் விசுவாசம் இருக்கு. எப்படி தெரியும் எனக்கு இருதயத்தில் விசுவாசம் இருக்குன்னு? பையன் சுகமாயிட்டானே. ஏனென்றால் அவிசுவாசம் மனதில் இருந்துச்சுன்னா ஒண்ணுமே பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு யாக்கோபு சொல்றாரு. அலையை போல அலசடிப்படுகிறவன், சந்தேகப்படுகிறவன் தேவனிடத்திலிருந்து ஒன்றையும் பெற்றுக்கொள்வான் என்று எண்ணக்கூடாதுன்னு இருக்குது. அதனால அவனுக்கு இருதயத்தில் சந்தேகம் இருந்தால் அன்னைக்கு மகன் சுகமாக இருக்க மாட்டான். இருதயத்தில் விசுவாசம் இருக்குது, ஆனால் சந்தேகம் எங்க? சந்தேக எண்ணங்கள் அவனுடைய மனதிலே தோன்றுகிறது. முடியுமோ முடியாத நேரம் சீஷர்லாம் கொண்டு போனான், சீஷர்லாம் ஒன்றும் பண்ண முடியல, யாரும் ஒன்றும் செய்ய முடியல, இவர் செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் அப்பப்போ வருது. ஆனால் இருதயத்தில் விசுவாசம் இருக்கிறது. இருதயத்தில் விசுவாசம் இருந்ததுனால தான் பையன் சொஸ்தமானான். இருக்கீங்களா?
அப்ப எப்ப தெரியும் உங்களுக்கு? நீங்க சந்தேக எண்ணம் தோன்ற நிலையிலிருந்து சந்தேகத்துக்கே வந்துட்டீங்க, சந்தேகிக்கிறவர்களாவே மாறிட்டீங்கன்னு எப்ப தெரியும்? வார்த்தை சந்தேக வார்த்தைகளா வரும்போது வெறும் சந்தேக எண்ணம் தோன்றல, சந்தேகமே உள்ள வந்து குடிகொண்டு விட்டது, சந்தேகம் உங்களை ஆட்கொள்ளுகிறது என்று அர்த்தம். நல்லா கவனிக்கிறீங்களா? ஏதோ ஒரு சந்தேகம் எண்ணம் அப்படி கிராஸ் ஆச்சுன்றதுனால சந்தேகிக்கிறவங்கள ஆயிட்டீங்கன்னு அர்த்தம் கிடையாது. எல்லாருக்கும் கிராஸ் ஆகுது அப்பப்ப. ஆனால் என்னைக்கு பேச ஆரம்பிக்கிறோமோ சந்தேகத்தை, ஐயோ போச்சு, நான் ஜெபம் பண்ண ஒன்றும் நடக்கலை, ஒருவேளை அது கர்த்தருடைய சித்தம் இல்லை போல இருக்குது, அப்படியெல்லாம் நினைக்கும் போது அப்படியெல்லாம் எண்ணம் தோன்றலாம். ஆனால் அப்படி பேச ஆரம்பிக்கும் போது சந்தேகம் உள்ளே வந்துருச்சுன்னு அர்த்தமாகிடுது. நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா தெரிந்து கொள்ள வேணும், சந்தேகம் வந்துருச்சா இல்லையான்னு தெரியுது. நிறைய பேருக்கு சந்தேகம் வந்துருச்சு தெரில, நிறைய பேருக்கு சந்தேகம் வந்துக்கிட்டு இருக்குது, அப்படியே மொல்லமாக மனதில் என்டர் பண்ணி அப்படியே தட்டிக்கிட்டு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு தெரியல எங்கே ஐடென்டிஃபை பண்ணுறது, எப்படி இதை பண்ணுறது என்று அவர்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது. அப்போ என்னைக்கு எப்போ கிராஸ் பண்ணீங்க நீங்கள்? சந்தேகம் வர்ற நிலையிலிருந்து அல்லது தோன்ற நிலையிலிருந்து, மனதில் தோன்ற நிலையிலிருந்து இருதயத்துக்குள்ள சந்தேகம் வந்துருச்சுன்ற நிலைக்கு எப்போ வர்றீங்க? வாயில் பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இருதயத்தில் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் ஆசீர்வாதத்துக்கெல்லாம் அது தடையாகி விடுகிறது. எதையும் பெற்றுக்கொள்ள முடியாமல் அது தடை செய்து விடுகிறது. அதெல்லாம் மல்கியா 3:13 கர்த்தர் சொல்றார் இல்லையா? ஒரு நிமிஷம் திருப்புவாங்க, முக்கியமான ஒரு வசனம். நீங்கள் எனக்கு விரோதமாய் பேசின பேச்சுகள் கடினமாக இருக்கிறது. எல்லாம் சொல்லுங்க, கடினமாக இருக்கு, பேச்சுகள் கடினமாக இருக்கிறது. எல்லாம் சொல்லுவோம், பேச்சுகள் கடினமாக இருக்கிறது. ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வருது, your words are stout against me. தடித்த வார்த்தையில பேசுறீங்கன்றார். ரொம்ப கஷ்டமான வார்த்தை, எனக்கு விரோதமா. நான் கேட்குறேன், இவர் கடவுள் தானே, மனுஷன் பேசுறதுனால அவருக்கு அவ்வளோ பாதிப்பா? என்ன பாதிப்பு அவருக்கு? ஏன் மனுஷன் தடித்த வார்த்தைகளை பேசுறான்றது அவர் ரொம்ப பெரிய சப்ஜெக்ட் எடுத்து பேசுறாரு. அவன் தடித்த வார்த்தைகளை பேசிட்டு போறான், இவர் கடவுளாச்சு, இவர் என்ன வேணா செய்யலாமே, அவனை ஆசீர்வதிச்சுட்டு போறது கிடையாது. அவன் தடித்த வார்த்தைகளை பேசினா, கடினமான வார்த்தைகளை பேசினா, அவன் கர்த்தர் செய்ய நினைக்கிறதுக்கு தடையாக அவன் வந்துடுறான். அதனால தான் சொல்றாரு, உங்களுடைய வார்த்தைகள் தடித்த வார்த்தைகளாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். வார்த்தைகள் தடித்த வார்த்தையா இருக்கிறதுனால இப்போ உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு தடை வந்துடுது. கர்த்தர் உங்களுடைய வார்த்தை குறித்து கரிசனை உள்ளவராக இருக்கார், கவனிக்கிறார் வார்த்தை எப்படி இருக்குதுன்னு. வார்த்தை தடித்த வார்த்தைகளா இருக்குதா? சில சொல்றாங்க, கர்த்தரை நம்பி என்னங்க கிடைச்சி? இவங்க அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. வாசித்து பாருங்க அந்த அதிகாரத்தை. கர்த்தரை நம்பி எனக்கு என்ன நடந்தது? கர்த்தரை நம்பி இவ்வளோ நாள் நம்பி நான் என்னத்தை பெற்றுக்கொண்டேனாக்கும், இவ்வளோ நாள் நான் கர்த்தரை விசுவாசத்தை எனக்கு என்ன ஆச்சாங்க? இப்படியெல்லாம் பேசக்கூடிய ஆட்கள் இருக்கிறார். அதை தான் தடித்த வார்த்தை. அதை பேசிக்கிட்டு நல்லது அடையவும் முடியாது. இருக்கீங்களா? ஏன்னு சொன்னால் அவங்க நெருக்கடியில் அப்படி பேசுகிறாங்க, அவங்களுடைய பிரச்சனையில் அப்படி பேசுகிறாங்க.
அவனுடைய பிரச்சனையை பெருசாக எடுத்துக்கிட்டு அப்படி நெருக்கடி அவர்களை பேச வைக்கிறது. பேச வைக்கும்போது என்ன ஆயிடுச்சு? பிசாசு சக்ஸஸ்ஃபுல்லாயிடுறாங்க. என்ன பண்ணுறான் பிசாசு? வந்து இந்த செய்வினை மந்திரவாதம் இதெல்லாம் வேலை செய்கிறத விட இப்படி தான் வேலை செய்கிறான். ரொம்ப அதிகமாக நெருக்கடி ஏற்படுத்திட்டு வேடிக்கை பார்க்குறான். நெருக்கடி ஏற்படுத்துகிறவன் நம்மளுக்கு என்ன, அது ப்ரெஷர் அதிகமாகி வாயை திறந்து இந்த ப்ரெஷரை பார்த்துக்கிட்டே இருந்து இந்த ப்ரெஷரை கவனிச்சுக்கிட்டே இருந்து ப்ரெஷர் ரொம்ப பில்டப் ஆகி கடைசியில் தொண்டை வரைக்கும் வந்துடுது. இது சொல்லலாம் போல இருக்குது ஏதோ, அதான் ப்ரெஷர், அதான் வந்துருச்சுன்னு அர்த்தம். ரொம்ப நேரம் அதை கவனிச்சிட்டு இருக்கீங்க, ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நேரம் அப்படியே உள்ளே தங்கிட்டு இருக்குது, நிரம்பி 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 இப்போ நிரம்பி வழியே போகிறது இல்லையா? தொண்டையில் நிற்குது வார்த்தை, படார்னு வெளியே வந்துடும். சரி சொல்லுவாங்க இல்லையா, பார்த்துட்டே வாயை திறந்தானே பிச்சிருவேன்னுவாங்க. அடுத்த ஸ்டெப்பாக தான் ஆக போகிறாங்க. உண்மையாக அப்படி தான் அது. ஆனால் வாயை அப்படி திறந்தா என்ன ஆகிறது? நம்ம தான் பிச்சுக்கிறோம். நம்மளை நடக்க இருக்கிற அற்புதங்களை, நடக்க இருக்கிற நல்ல காரியங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி கொள்ளுகிறோம். ஏன்னா வாயில் என்னைக்கு வந்துருச்சோ அப்போ இருதயம் நிறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இருக்கீங்களா? கர்த்தர் அப்போ கேர் பண்றார். நம்ம என்ன வார்த்தை பேசுறோன்றதை அவர் கவனிக்கிறார். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்முடைய வார்த்தைக்கேற்றபடி தான் அவரை ஆசீர்வதிக்க முடியும். அவர் தேவாதி தேவனா இருந்தாலும், கர்த்தாதி கர்த்தரா இருந்தாலும், சர்வ வல்லமுள்ள உள்ளவராக இருந்தாலும் நம்முடைய வார்த்தைகள் அவரை தடை செய்ய முடிகிறது. நான் அவிசுவாச வார்த்தையில பேசிக்கொண்டு நன்மையை நான் பெற முடியாது. அதனால சொல்றேன், உங்களுடைய வார்த்தைகள் கடினமாக இருக்குதுன்றார். நான் ஆசீர்வதிக்க நினைக்கிறேன், ஆனால் வார்த்தை கடினமாக இருக்குதுன்றார். அப்புறம் பாருங்க 16ஆம் வசனத்துல, அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள், இப்ப இன்னொரு கூட்டத்தார், அவங்க எப்படி பேசுறாங்க பாருங்க. கர்த்தருக்கு பயந்தவர்கள், இந்த வசனத்தை வாசிச்சிருக்கீங்க இல்லையா? ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள். கர்த்தர் கவனித்து, நல்லா கவனிங்க, கர்த்தர் கவனிச்சு கேட்கிறாராம் வார்த்தையை. என்ன பேசிக்கிறீங்க? ஆமாங்க, கர்த்தரை நம்பி என்ன பிரயோஜனங்க அப்படி பேசினாலும் கவனிக்கிறாரு. அதான் சொல்றாரு, தடித்த வார்த்தைகளாக இருக்கிறார். ஆனால் இவங்கெல்லாம் நல்லவங்க, இவங்க ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்கிறார். கர்த்தருக்கு பயந்தவர்கள் இவர்கள். கர்த்தர் அதை கேட்கிறார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கு அவங்களுக்குரிய ரிவார்டு கிடைக்குது, பலன் கிடைக்கிறது. அப்போ வார்த்தைகள் ரொம்ப முக்கியமாய் இருக்கிறது. அப்ப என்ன சொல்றாரு? மலையை பார்த்து பேர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி சந்தேகப்படாமல் விசுவாசின்னு அர்த்தம். அப்புறம் மாறிடாதே இருக்கிறாரு. சொல்லிட்ட சொன்ன பிறகு வெளியில அந்த இலையில தோற்றம் தெரிகிற வரைக்கும், அந்த மலை வந்து போய் சமுத்திரத்தில் விழுகிற வரைக்கும், நீ சொன்னது நடக்கிற வரைக்கும், அதுக்கு இடையில சொன்னதுக்கும் சொன்னது நடக்கிறதுக்கும் இடையில, சொன்னதும் சொன்னதுடைய பலனை வெளிப்படையாய் காண்பதற்கும் இடையிலே மாறிடாத, வார்த்தையை மாற்றி பேசாத. அதுதான் சப்ஜெக்ட். வார்த்தையை மாற்றி பேசாத. ஏன்னா வார்த்தையை மாற்றி பேசினா சந்தேகம்னு வந்துருச்சுன்னு அர்த்தம். இதுக்கு இடையில சந்தேக எண்ணங்கள் வரலாம், இதுக்கு இடையில சந்தேக எண்ணங்கள் தோன்றலாம் மனசுல அப்பப்ப. ஆனால் நீ வார்த்தையை மாற்றி பேசாத வரைக்கும் நீ விசுவாசத்துல தான் இருக்கிற, சந்தேகத்துல இல்லை என்று அர்த்தம். இருக்கீங்களா? அப்ப என்ன சொல்றார்? மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுன்னு போய் சொல்லி இருதயத்தில் சந்தேகப்படாமல், இருதயத்தில் சந்தேகப்படாமல்னா வார்த்தையை மாத்தாத, அதே வார்த்தையை பேசி போன்னு சொன்னா போ, அவ்வளவுதான். போகுமா பிரதர்? நீங்க என்ன நினைக்கிறீங்க பிரதர்? அதான் கூடாது. இப்ப போகாது போல இருக்கு பிரதர், ஒருவேளை கர்த்தருடைய சித்தம் இருக்குது போல இருக்கு பிரதர். அப்ப சந்தேகம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.